எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறையில் விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பயன்படும். 10.5% வன்னியர்களுக்கான துரோகம், வன்னியர் சமூகத்துக்கான எதிராக செய்யப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு, அதை வன்னியர்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங்ல தற்போதைய திமுகவுடைய அமைச்சர் பதவியில் இருக்கிற ஏ.வ. வேலு வந்து பயங்கரமா, அதாவது வந்து ஆடு நனையுதே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓனாய் வந்து கவலைப்பட்டது போல திடீர்னு வன்னியர் சமூகத்து மேல பயங்கரமான அக்கறையை வந்து பொழிஞ்சு வச்சிருக்கிறாரு ஏ.வ. வேலு அவர்கள். அவர் பேசின பேச்சை கேட்கும் போது முட்டாள் வன்னியர்கள், திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை வன்னியர்களா இருக்கிறவங்க பூரா இது உண்மை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டு அதிகாரத்துக்கு அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏ.வ. வேலு வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயத்த முதல்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்துட்டு வந்தா தான் நாம அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியும்.
இந்த 10.5% ஏதோ 10.5% ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்ப்பாக இருந்ததை போல ஒரு பிரமையை காட்டிக்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். 10.5% திராவிட முன்னேற்ற கழகம் எதிரிகள் அல்ல. ஒரு விளக்கத்தை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். போன மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் இப்படித்தான் ஆரம்பித்தார்கள். என்னுடைய பகுதியில் நானும் தம்பி தரணிவேந்தன் அவர்களும் வடபகுதியில் அங்கே இருக்கிற செய்யாறு, அங்கே இருக்கிற வந்தவாசி, அங்கே இருக்கிற போலூர், ஆரணி பகுதியிலுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இப்படித்தான் நான் வைத்தேன். உண்மைதான். 10.5% பிரித்து கொடுப்பதால் யாருக்கு நஷ்டம் என்று சொன்னால் வன்னிய மக்களுக்குத்தான் அதில் நஷ்டம் இருக்கிறது என்று ஒரு கணக்கை சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த 10.5% வறுமையானால் அதுக்கு யாருக்கு நஷ்டம் என்று சொன்னால் நம்முடைய வன்னிய மக்களுக்குத்தான் நஷ்டம். அரசாங்கம் கணக்கு எடுத்து விட்டோம். கல்லூரிக்கு போங்க, வேற ஒண்ணும் வேணாம், ஒரு கல்லூரிக்கு போங்க. அரசாங்க கல்லூரி திண்டிவனத்தில் நடக்குது, அரசாங்க கல்லூரி விழுப்புரத்தில் இருக்கிறது, அரசாங்க கல்லூரி திருவண்ணாமலையில் இருக்கிறது, அரசாங்க கல்லூரி வந்தவாசியில் இருக்கிறது, நம்ம சுத்தி இருக்கிறது. அந்த கல்லூரிக்கு போய் ஒரு கணக்கெடுங்கள். அதில் எவ்வளவு பேர் கல்வி படித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற நிலைமை 20% தாண்டி கல்வி படிக்கின்ற எண்ணிக்கை 37% இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரர் வன்னியர்கள்.
10.5% வந்தா என்ன? 10.5% உனக்கு ஒதுக்கி கொடுத்து விட்ட கல்லூரியில மீதி இடங்கள் பொதுப்பட்டியலுக்கு போய்விடும். அவ்வளவு கூட வேணாம். இப்ப விழுப்புரம் மாவட்டம் இந்த தேர்தல் முடிந்த உடனேயே நம்முடைய எல்லை, நாங்க தான் தேர்தல் ஈடுபட்டிருக்கிறோம், அதிகாரி கூப்பிட்டு பேச முடியாது, நீங்களே போடுங்க, நீங்களே ஜேஆர் போய் பாருங்க. ஜேஆர் பார்த்து விட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் எத்தனை நியாய விலை கடைகள் இருக்கிறது, எவ்வளவு சேல்ஸ்மேன் இருக்கிறான், அந்த சேல்ஸ்மேனை கணக்கெடுத்து பார்த்தால், நான் இப்பொழுது சொல்லுகிறேன் 37 என்று சொன்னேன். அந்த சேல்ஸ்மேன் எவ்வளவு இருப்பாங்கன்னா 40% மேல்வர்கள் சேல்ஸ்மேன் வன்னியர்கள் தான் இருப்பார்கள். அப்ப 10.5 வந்தா மீதி யாரு இழக்கிறது? ஒண்ணு வேணாம், டிப்போ இருக்குது, செஞ்சியில டிப்போ இருக்குது. இந்த டிப்போல பஸ் கண்டக்டர் டிரைவர் கணக்கெடுங்க, வேற ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். செஞ்சில இருக்கிற போக்குவரத்து கழகத்துடைய துணை அலுவலகம் அங்க போங்க, அங்க இருக்கிற மொத்த எண்ணிக்கை எடுங்க. கண்டக்டர், டிரைவரு, பொறுத்தனர், பிட்டர், பெயிண்டர் அத்தனை எடுங்க. அதுல கணக்கெடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 50% மேல் தான் பணியாற்றிக் கொண்டிருப்பார்கள். அப்ப 10.5 வந்தா என்ன நிலைமை? நான் இந்த பிரச்சாரத்தை கூட சொல்லவில்லை, இந்த பிரச்சாரத்தை கூட சொல்லவில்லை. நான் ஏற்கனவே முன்னவைத்து நண்பர்கள் பேசிய பொழுது நான் அப்பொழுது ஒரு கணக்கெடுத்து பேசினேன். இதுதான் உண்மை நிலை. நம்முடைய இன மக்கள் வடபகுதியிலே இருக்கிற வன்னியர்கள் இல்லாத தொகுதி, வன்னியர் இல்லாத மாவட்டங்கள், அது போன்ற இடங்களில் என்றால் 10.5% கேட்பதில் நன்மை இருக்கும் ஒழிய, வடபகுதியில் இருக்கிற வன்னியர்கள் பெரும்பாலும் வாழுகிற இந்த பகுதியிலே அது வந்தால் நமக்குத்தான் நஷ்டமே ஒழிய அதனால் எந்த விதமான பலனும் இருக்காது. படித்தவர்கள் யாராவது தயவு செய்து என் பேச்சை கேட்டால் நாளை முயற்சி எடுங்கள், கணக்கெடுத்து பாருங்கள். நான் சொல்லுதான் உண்மையாக இருக்கும், அதான் உண்மையா இருக்கும். ஆக நமக்கு ஏற்கனவே இருக்கிற அனுபவித்துக் கொண்டிருக்கிற பலனை பெற்றுக் கொண்டிருப்பதில் அதுல இடர்பாடுகள் வந்துவிடும். அதனால அதை சொல்லி யாராவது ஓட்டு கேட்டா நம்முடைய தோழர்கள் விளக்க வேண்டியதப்பா, 10.5% வந்தாக்கா நம்ம ஊர்ல இவ்வளவு பேர் வேலை செஞ்சவனுக்கு இவ்வளவு பேர் வேலை கிடைக்காது.
அனைத்து வன்னியர்களும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏவாவேலுடைய அந்த உருட்டுக்களும் வன்னியர் சமூகத்தின் மீது எவ்வளவு அக்கறை வந்து ஏவாவேலுக்கு இருக்கின்றத வன்னியர்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏவாவேலு சொல்றாரு, 10.5% வந்து வன்னியர்களுக்கான துரோகமான விஷயம், அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு எடுக்கல. நாங்கள் மட்டும் 10.5% கொடுத்திருந்தோம் அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய அநீதி வந்து பார்த்தீங்கன்னா இழைக்கப்பட்டுட்டு இருக்கோம், நாங்கள் அதனால தான் அமைதி காக்கிறோம். இதை புரிந்து கொள்ளாமல் கடந்த தேர்தலில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னையும் எங்களுடைய கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வட மாவட்டத்தில் இருக்கிற வன்னிய மக்கள் புரிஞ்சுக்கணும். 10.5% உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா, இப்போ நீங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு. அந்த கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற வன்னியர்களை நீங்க போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா 37% வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய பிள்ளைகள் தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நீங்க 10.5% வாங்கிட்டீங்க அப்படின்னா எப்படி நீங்க 37% வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்க முடியும்? இது மட்டும் தானா? கிடையவே கிடையாது. அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சின்ன சின்ன வேலைகள், ரோடு பொறுக்கிற வேலை, இந்த வேலை, அந்த வேலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வேலையில பூரா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் 50% இருக்கிறீங்க. நீங்க 10.5% வாங்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும்? இது வட மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா? நாங்கள் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 10.5% கொடுக்கவில்லை அப்படின்னும். அடுத்ததா மிகப்பெரிய ஒரு உருட்டு, என்ன உருட்டு அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சியோடைய போக்குவரத்து கழக டிப்போல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற டிரைவர்ல இருந்து கண்டக்டர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுல வேலை செய்யறவங்கள இருந்து ஃபிட்டர்ல இருந்து அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்துல இருக்கவங்க தான் 50% வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. நீங்க 10.5% வாங்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு நனையுதே அப்படின்னு ஓனாய் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட்ட கதையா பயங்கரமான அக்கறை வன்னியர் சமூகத்து மேல எவ்வளவு பெரிய அக்கறை பத்தியா ஏவாவேலுக்கு. ஏவாவேலு அவர்களே, 10.5% எங்களை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டராகவும் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டராகவும் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளாகவும் மிகப்பெரிய பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். இன்னும் அரசாங்கத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆணையத்தோடைய தலைவர்களாகவும் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைத்தா நாங்க அங்க போய் உட்காருவோம். புரியுதா? எங்களுக்கு நீங்க டிரைவர் வேலையும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பியூன் வேலையும் கொடுத்து வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற முடியாதுன்றது தான் இங்க உண்மை. காலேஜில் 37% வன்னியர்கள் படிக்கிறாங்களாம். சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறாருன்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? அந்த 37% வன்னியர்களுக்கும் குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டமும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்து கவர்மெண்ட் காலேஜில் பணம் கட்டி அவங்களெல்லாம் படிக்க வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? அங்கே போறவன் போறான், யாருமே பணம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போய் படிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறேன். சீட்டு பூரா ஃப்ரீயா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாரு இவரு. என்ன பேச்சு பேசுறீங்க? ஒரு காலேஜ் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா தங்களுடைய அருணை இன்ஜினியரிங் காலேஜஸ், இந்த காலேஜஸ்ல எத்தனை சதவீத வன்னியர்களுக்கு நீங்க ஃப்ரீயா சீட்டு கொடுத்து படிக்க வச்சிட்டு இருக்கீங்க? பணம் கொடுக்கல அப்படின்னா வெளியே முடிக்கிறீங்கல்ல. அங்க வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து 50% என்ன 100% வன்னியர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா படிக்கத்தான் செய்வான். பணம் கொடுத்தா அவனை நீ சேர்க்கத்தான் செய்வ.
அவன் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா பணம் எடுத்துட்டு வந்து கட்டி படிச்சா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா சொல்றாரு. என்ன டேட்டா அப்படின்னா, இந்தந்த இடங்களெல்லாம் இந்தந்த சதவீதத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் படிக்கிறாங்க, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கம்பி கட்டுற கதையை சொல்ற. போக்குவரத்து கழகல ஒரு பஸ் டிரைவராகவோ ஒரு பஸ் கண்டக்டராவோ வரதுக்கு 10ல இருந்து 15 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறது யாரு அப்படின்னு நாங்கெல்லாம் வெளிப்படையா பேசணும் அப்படின்னா ஏவாவேலு அவர்களே நீங்க எல்லாம் மூஞ்சியை வந்து பார்த்தீங்கன்னா எங்க போய் சொருகி வச்சுப்பீங்க அப்படின்னு தெரியாது. புரியுதுங்களா? வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்போட இருந்துக்கணும். இது போன்ற ஆட்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் வந்துட்டு அதிமுக என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான நல்லதை 10.5% நாங்க தான் கொடுத்தோம், எங்களுக்கு தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்துறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, நாங்க ஏன் 10.5% கொடுக்கல அப்படின்னா வன்னியர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க, அதனால தான் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல அப்படின்னு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நீலி கண்ணீர் வடிக்கிறான். இப்படி இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட நீலி கண்ணீர் தேர்தல் நேரங்கள்ல வடிச்சு வடிச்சு தான் அவன் அதிகாரத்துல போய் உட்காந்துடுறான். வன்னியர்களும் ஏமாந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறேன்னு சொல்லிக்கிட்டு முட்டாள் வன்னியர்களாக அடுத்த தலைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா செதைச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறையோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சீரழிச்சுக்கிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு உட்காந்துட்டே இருங்க. புரியுதா? இந்த சமூகத்தில் இருக்கிற பெரியவர்களை தான் நான் சொல்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கட்சி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலைக்கு தான் போடுவேன், நான் வந்து உதயசூரியனுக்கு தான் வருவேன் போடுவேன், நான் பரம்பரை திமுக, நான் பரம்பரை அதிமுக, அவர்களை தாண்டி நாங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பேர பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரத்தையும் கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவனை எடுத்துட்டு போய் சேர்த்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, எந்த ஒரு துறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னா திராவிட கட்சிகளை நம்பி திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடும் வன்னியர் சமூகத்தை சார்ந்த முட்டாள்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காரணம் அப்படின்னு நான் மிகப்பெரிய விமர்சனத்தை வைக்கிறேன். இல்ல அப்படின்னா விழுப்புரத்துல மீட்டிங்கை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% மிகப்பெரிய துரோகம், அதனால தான் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அவுட் பண்ணி வந்து 10.5% கொடுக்கல அப்படின்னு ஒரு அமைச்சரா இருக்கிறவன் பேச முடியுமா? சொல்லுங்க, பேச முடியுமா நான் கேட்கிறேன். இதற்கெல்லாம் யாரு காரணம்? வன்னியர்கள் முட்டாள்களாக இருந்து வன்னியர்கள் வாக்கு போடுவான், வாக்கு போட்டு நம்மளை அதிகாரத்துக்கு அனுப்பிடுவான்ற எண்ணம் தானே இதற்கெல்லாம் மிகப்பெரிய காரணம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் புரிஞ்சுப்பீங்களா, இல்ல அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் தான் புரிஞ்சுப்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை காலம் தான் திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் இது போன்ற திருட்டுத்தனமான பேச்சுக்களுக்கும் இது போன்ற திருட்டுத்தனமான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களுக்கும் வன்னியர்கள் காது கொடுத்து கேட்டு உண்மை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தி அவர்கள் அதிகாரத்துக்கு அனுப்பிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சாமி என் வீட்டு புள்ள படிச்சிருக்கு, என் வீட்டு பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க, ஐயா சாமி வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு பிள்ளை இவ்வளோ படிச்சிருக்கு, அதுக்கு எதனா கவர்மெண்ட் ஜாப் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், 10 லட்சம் வேணுமா, 15 லட்சம் வேணுமா, நான் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடனோட வாங்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வேலைக்கு அனுப்புறேன், நீ போய் நல்லா பொழைச்சுக்கிறாப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டவங்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம் வன்னியர் சமூகத்தோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அடக வைக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா உருப்படுமா சொல்லுங்க? திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை தேர்தல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கையாண்டு வன்னியருடைய வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி அவன் அதிகாரத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அமைச்சர்கள் இருந்து ஏன் ஏவாவேலு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து அமைச்சர்களுக்கும் அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் யார் அடைக்கலம் கொடுக்கிறா? இந்த வன்னியர் சமூகம் தான் அடைக்கலம் கொடுக்குது. அடைக்கலம் கொடுத்து அவனை அதிகாரத்துக்கு அனுப்பிட்டு அவங்ககிட்டயே போய் வந்து கையை கட்டி நின்னுக்கிட்டு என் வீட்டு பிள்ளைக்கு வேலை கொடு அப்படின்னு கேட்கறீங்க. இப்படியாப்பட்ட ஒரு வேலையெல்லாம் பார்த்து போட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாமக இங்க கூட்டணி போயிடுச்சு, பாமக அங்க கூட்டணி போயிடுச்சு, பாமக பண்றது சரி கிடையாது, ஜாதியை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கு. நேருக்கு நேரம் 10.5% அதை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறான் ஒரு அமைச்சர். ஆனா அவனுக்கு வாக்கு போடுறதுக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு இருப்பீங்க வன்னியர்கள். திராவிட கட்சிகளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு வாக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க. என்னையா உங்களுக்கு எல்லாம் கட்சி விசுவாசம்? அடுத்த தலைமுறையை சீரழிச்சிட்டு இருக்கிற திராவிட கட்சிகளை ஆதரிச்சு வந்து பாத்தீங்கன்னா என்னத்தையா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் செய்ய போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த தலைமுறைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அடகு வச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் இப்ப இருக்கிற தலைமுறை அதுக்கும் மோசம். அவர்களுக்காவது ஏதோ ஒரு அரசியல் பிடிப்பு இருக்கு பெரியவர்களுக்கு. இந்த தலைமுறை இருக்கிற பசங்களுக்கு அரசியல் பிடிப்பே கிடையாது, சுத்தமா அரசியல் தெரியாது. சும்மா சமூக வலைதளங்கள் சுத்த வேண்டியது, சுத்திக்கிட்டு அங்க இருக்கிற அரசியலை படிக்க வேண்டியது. எவனாவது சாதிய தூய்மை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், சாதியத்தை ஒழிக்கணும்னு பேசினா அவனுடைய பக்கம் ஓட வேண்டியது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் பக்கம் ஓட வேண்டியது, இன்னொரு பக்கம் எந்த பக்கம் தான் ஓடிட்டு இருப்பீங்க நீங்க இந்த தலைமுறை இருக்கிற பசங்கெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். நேருக்கு நேரா மேடை போட்டு வன்னியர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க திராவிட கட்சியில இருக்கிறவங்க பூரா. ஒரு பக்கம் நாங்க தான் 10.5% கொடுத்தோம், எங்களுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும். நாங்க 10.5% ஏன் கொடுக்கல அப்படின்னா வன்னியர்களுக்கு துரோகமா மாறிடும் அப்படின்றதுனால தான் நாங்க கொடுக்கல. அவனுக்கும் ஓட்டு போடுவீங்க. ஆனா 10.5% கொடுங்க, எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுக்கான அதிகாரத்தை கொடுங்க. நீங்க மட்டும்தான் ஆண்டுட்டு இருக்கிறோமா, நாங்க ஆளக்கூடாதா, நாங்க முதலமைச்சரா இருக்கக்கூடாதா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாமக பேசிச்சு அப்படின்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா வன்னியனே உட்காந்துக்கிட்டு பாமக செஞ்சதெல்லாம் சரியா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருங்க. வன்னியர் சமூகம் இவ்வளவு பெரிய அழிவு பாதைக்கு போறதுக்கு யார் காரணம் அப்படின்னா திராவிட கட்சிகள் கிடையாது, வன்னியன் தான் காரணம். அவனுங்களை அதிகாரத்துக்கு அனுப்பிட்டு நீ உக்காந்துகிட்டே இரு கடைசி வரைக்கும், புரியுதா இல்லையா? உன் வீட்டு பிள்ளைக்கும் உன் வீட்டு விஷயத்துக்கும் ஒண்ணும் நடக்க போறது கிடையாது, புரியுதா? அவ்வளவு கோவம் வருது. எவ்வளவு வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறான் அந்த ஆளு. ஏவாவேலு மேடையில 37% 50% இவர் பார்த்தாரு. எத்தனை கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் இருக்கிறான், எத்தனை வந்து பாத்தீங்கன்னா தாசில்தார் வன்னியர் இருக்கிறான், எத்தனை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் வன்னியர் இருக்கிறான், எத்தனை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்பாட்சிகள் அரசாங்கத்துல இருக்கு, அதுல எத்தனை பர்சன்டேஜ் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறான் பொறுப்புல சொல்லுங்க பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சில எத்தனை வன்னியர் இருக்கிறான், இது வரைக்கும் எவன் பொறுப்புல வந்திருக்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம்.
மாவட்டத்தோடைய நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்கிறாங்க சொல்லுங்க? இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியுமா? வன்னியர் கார்பெண்டரா இருக்கிறான், வன்னியர் டிரைவரா இருக்கிறான், வன்னியர் கிளீனரா இருக்கிறான், வன்னியர் அதுவா இருக்கிறான், வன்னியர் பியூனா இருக்கிறான். அதனால வன்னியர்களுக்கு 10.5% வேணாமா? எவ்வளவு எவ்வளவு நேர்த்தியா வன்னியர்களை ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு நேர்த்தியாக ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கல நான் ஜடம், திராவிட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவேன், திராவிட கட்சிகளுக்கு தான் ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா கரம் நீட்டுவேன், திராவிட கட்சிகளை தான் அடுத்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்துவேன்னு வன்னியர்கள் நீங்க இருந்தீங்க அப்படின்னா குட்டி சேவரா தான் அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா போகும், அழிவு பாதைக்கு தான் போகும். புரியுதுங்களா? வெளிப்படையாவே நான் சொல்லிக்கிறேன் நான். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுமுட்டம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.